கொள்கை உடையவர் அந்த மன்னர். அப்ப அந்த மன்னனுக்கு நேரான பாதையை நாம் சுட்டிக்காட்ட வேண்டும் என்பதாக அந்த நாட்டு மன்னனினுடைய அரமனைக்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செல்கிறார்கள். அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வார்த்தையை பாருங்கள். அலம் தர இலல்லதி ஹாஜ்ஜ இப்ராஹீம ஃபீ ரப்பிஹி அன் ஆதாஹு அல்லாஹுல் முல்க். யாருக்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தானோ அந்த நம்ரூத் மன்னன் இப்ராஹிமிடத்தில் அல்லாஹுவை பற்றி தர்க்கம் செய்ததை நபியே நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறார். நபியே நீர் கவனித்தீரா? யாருக்கு அல்லாஹ் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தானோ அந்த அல்லாஹுவினுடைய ஆட்சி அதிகாரத்தை அனுபவித்துக் கொண்டு அந்த அல்லாஹுவை பற்றியே இப்ராஹிமிடத்தில் தர்க்கம் செய்தானே, அவனை நீர் கவனித்தீரா நபியே என்று அந்த வரலாற்றை அல்லாஹ் ஞாபகம் ஊட்டுகிறான், கற்றுக் கொடுக்கிறார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்கிறார்கள், அந்த மன்னன் கேட்கிறார், நீங்கள் எதற்காக வந்திருக்கிறீர்கள்? நான் ஒரே இறைவனை உங்களுக்கு அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். அவன் சொல்கிறான், நானும் இறைவன் தான், நானும் கடவுள் தான். இப்ராஹிம் சொன்னார்கள், நீங்கள் அல்ல கடவுள். இது கால இப்ராஹிம் ரப்பி அல்லதி யுஹ்யீ வ யுமீத். உண்மையான கடவுள் யார் தெரியுமா? அவனே உயிர்ப்பிக்கிறான், அவனே மரணிக்க வைக்கிறான், அவனே மனிதர்களுக்கு உயிரூட்டக்கூடியவன், அவனே மனிதர்களை மரணிக்க வைக்கக்கூடியவன், அவன்தான் உண்மையான கடவுள். இந்த வார்த்தையை கேட்டவுடனே அந்த நம்ரூத் மன்னர் என்ன செய்கிறார் என்று சொன்னால், அப்படியே ரெண்டு இராணுவ வீரர்களை அழைக்கிறார். மன்னர் அல்லவா, அந்த மன்னர்களுக்கே உண்ட அந்த திமிரில் ரெண்டு சிப்பாய்களை அழைக்குகிறார். ஒரு சிப்பாயினுடைய கழுத்தை தனது கரத்தாலேயே வெட்டுகிறார். இனி ஒரு சிப்பாயை போ அப்படின்னு சொல்லி விடுறார். இப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாட்ட ஒரு பதில் சொல்றாரு, நானும் கடவுள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள்? கடவுளினுடைய தன்மை என்ன? அவனே உயிர்ப்பிக்குகிறான், அவனே மனிதர்களை மரணிக்க வைக்கிறான். இந்த மன்னர் சொல்றாரு, பாத்தியா, இதுதான் கடவுளினுடைய தன்மை என்றால் நானும் கடவுள் தான். காரணம், ரெண்டு பேரை அழைத்தேன், ஒருவனை நான் வெட்டினேன், ஒருவனுக்கு உயிர் கொடுத்தேனா இல்லையா? நான் நினைத்தால் ரெண்டு பேருக்கும் வாழ்வு கொடுக்கலாம், ஆனால் ஒருவனை வெட்டிவிட்டு ஒருவனுக்கு வாழ்வு கொடுத்தேனா இல்லையா? ஆதலால் நானும் கடவுள் தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இந்த மன்னனினுடைய அறியாமையை உணர்ந்து இந்த மன்னன் புரிந்து கொள்ளக்கூடிய அளவிற்கு அழைப்பு பணியை மெருகூட்டுகிறார்கள். கால இப்ராஹீமு ஃபஇன்னல்லாஹ யஅதி பிஷ்ஷம்ஸி மினல் மஷ்ரிகி ஃபஅதி பிஹா மினல் மக்ரிப். என்னுடைய இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? திட்டமாக அந்த அல்லாஹ் சூரியனை கிழக்கில் உதிக்கச் செய்கிறான், நீ அதை மேற்கில் உதிக்கச் செய் பார்க்கலாம். திட்டமாக எனது இறைவன் சூரியனை கிழக்கிலே உதிக்கச் செய்து மேற்கிலே மறைய வைக்கிறான்.
மினல் மக்ரிப், நீ தான் கடவுள் என்று சொன்னால் அதே ஆற்றல் உனக்கு இருக்கும் என்று சொன்னால் கிழக்கிலே உதயமாக கூடிய சூரியனை முன்னால் மேற்கில் உதயமாக்க முடியுமா என்று இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தனது அழைப்பு பணியை மெருகூட்டி செய்கிறார்கள். மன்னன் உணர்ந்து கொள்கிறான், நாம் அல்ல கடவுள். ஆம், கடவுளினுடைய ஆற்றல் கிழக்கிலே உதயமாக கூடிய சூரியனை நாமும் கடவுளாக இருந்தால் நாமும் மேற்கிலே உதயமாக்கி காட்ட வேண்டுமே. அவனால் முடியாதல்லவா? படைத்த இறைவனுக்கு மட்டுமே இருக்கக்கூடிய ஆற்றல் அல்லவா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய அந்த அறிவு ஞானத்தை இந்த இடத்தில் நாம் உணர்ந்து கொள்ளலாம். இப்பொழுது மன்னன் உணர்ந்து கொள்கிறான், நாம் அல்ல கடவுள் என்றாலும் அந்த மன்னன் இந்த நேரான பாதையை ஏற்றுக்கொள்வதாக இல்லை. வல்லாஹு லா யஹ்தில் கௌமத் தாலிமீன், அநியாயக்காரர்களுக்கு நாம் நேர்வழி காட்ட மாட்டோம் என்று அல்லாஹ் பதிவு செய்கிறானே, அந்த மன்னன் நேரான பாதையை அடையாமல் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை அரமனையை விட்டு விரட்டி விடுகிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததற்கு பிறகும் கூட தன்னுடைய பிரச்சாரத்தை மீண்டும் தன்னுடைய குடும்பத்தாரிடத்திலிருந்தும் தன்னுடைய உறவுகள் என்பதாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். இப்படி உபதா உபதேசங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேரம் அந்த மக்கள் இப்ராஹிமை எவ்வாறு கையாண்டார்கள்? உபதேசத்தை ஏற்றுக்கொண்டார்களா அல்லது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை எப்படியெல்லாம் அவர்கள் கொடுமைப்படுத்தினார்கள், எப்படியெல்லாம் வேதனைப்படுத்தினார்கள் என்றாலும் அந்த வேதனைகளையும் கொடுமைகளையும் தாண்டி அந்த மக்களின் மீதுள்ள அன்பினால் எந்த அளவிற்கு இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த மக்களை அரவணைத்து உபதேசம் செய்தார் என்பதை, அந்த உபதேசத்தினால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்திற்கு ஏற்பட்ட சோதனைகளை எல்லாம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் நாம் பார்க்கலாம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.